ஹரி ஓம். இந்த உலக மக்கள் அனைவருக்கும் என் மனமார்ந்த நமஸ்காரம். இப்போது நம்ம என்ன பார்க்க போகிறோம்னாக்கா, பாராயத்தினுடைய பலனை தான் பார்க்க போகிறோம். நம்ம சுவாமியை வந்து பாராயணம் பண்ணுறதுனால, அவருடைய கல்யாண குணங்களை நினைக்கிறதுனால நம்ம மனசு எப்படி அமைதியாகிறது, இந்த உலகத்தில் என்னுடைய வாழ்க்கை எப்படி வந்து மேன்மை அடையிறது, அது ரொம்ப முக்கியம் இல்லையா? நம்மளுடைய மனசு தான் ரொம்ப நம்மளை தொந்தரவு பண்ணுறது, கஷ்டப்படுத்துறது. வாழ்க்கையில் உயர்றதுக்கு, நமக்கு எல்லா விதமான செல்வங்களும் சேர்றதுக்கு நமக்கு வந்து பகவானை தவிர வேறு எந்த வழியும் இல்லை அப்படின்ட்டு வந்து பகவான் விஷ்ணு புராணத்தில் சொல்லியிருக்காரு. அவர் என்ன சொல்லியிருக்காருனாக்கா, ஒருவன் கிருதயுகத்தில் தியானம் செய்வதன் மூலம் எதை அடைகிறானோ, திரேதாயுகத்தில் யாகங்கள் செய்வதின் மூலம் எதை அடைகிறானோ, துவாபராயுகத்தில் பூஜை செய்வதன் மூலம் எதை அடைகிறானோ, அதை அவர் கலியுகத்தில் பகவானின் நாமங்களை சொல்வதன் மூலமாகவே அடைகிறான் அப்படின்னு சொல்கிறார். பார்த்தீங்கன்னாக்கா, அந்த கிருதயுகத்தில் வந்து ஃபஸ்ட்டு நம்ம சொல்கிற சக்தி யுகம், கிருதயுகத்தில் அவன் வந்து அவன் எவ்வளோ அவன் மேன்மையான விஷயத்த பண்ணணும். அவன் அந்த அந்த யுகத்தில் அவன் வந்து அந்த யாகம் யஜ்ஞம்லாம் பண்ணுறதன் மூலமாக எந்த ஒரு தபஸை அடையிறானோ அதெல்லாம் பார்த்திங்கனாக்கா திரேதாயுகம் துவாபராயுகம் அதிலலாம் பண்ணுறதை விட இந்த கலியுகத்தில் வந்து நம்ம வந்து பாவங்கள் நம்மளை விட்டு போகிறதுக்கு, நம்மளுக்கு மேன்மையான வாழ்க்கை கிடைக்கிறதுக்கு நீ பகவானுடைய நாமங்களை சொன்னாலே போதும் அப்படின்னு பகவான் சொல்கிறார். ஏன்னாக்கா மனிதர்களுடைய ஆற்றல் வந்து யுகத்திற்கு யுகம் வந்து குறைஞ்சுட்டே வருது. அதனால் மக்கள் வந்து முன்னாடி செஞ்சதை விட இப்போ இருக்கக்கூடிய கலியுகத்தில் எளிமையான வழிமுறையை பின்பற்றினாலே போதும் அப்படின்னு சொல்கிறார். ஆனால் மனிதனால் வந்து இறுதியில் என்ன வந்து அடைய வேண்டுமோ, இப்போ இறுதி லட்சியம் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம் இல்லையா? அப்போ நம்ம வந்து இந்த உலகத்தில் நம்ம இறுதி லட்சியம் என்ன? நம்மளுடைய பிறப்பு இறப்பு அற்ற நிலை தான் நம்மளுடைய முடிந்த முடிவான நிலை. இப்போ வந்து நம்ம பார்த்திங்கனாக்கா, இப்போ ஸ்கூல் காலேஜ் நம்ம போகிறது எதுக்கு? நம்ம லாஸ்ட்டாக படித்து முடிக்கிறதுக்கு. இப்போது நான் வந்து டாக்டர் ஆகணும் அப்படின்னு முடிவு பண்ணால் நம்ம என்ன பண்ணணும்? First go to pre-KG or LKG போவோம் இல்லையா? அந்த மாதிரி நம்மளுடைய மோட்சம் அப்படின்ற அந்த இறுதி லட்சியம், அந்த பிறவா பெருநிலை அடையறத்துக்கு நான் வந்து பகவானை பிடிச்சுண்டு அவரோட நாமத்தை சொல்லிண்டு அந்த சிந்தனையிலேயே இருந்துண்டு என்னுடைய வேலைகளை நான் செய்ய வேண்டும் அப்படின்னு பகவான் சொல்கிறார். ஏன்னாக்கா நமக்கு ஏகப்பட்ட வேலை இருக்குது, காலையிலேருந்து ராத்திரி வரைக்கும் நம்ம ஓடிண்டே இருக்கோம் இல்லையா? ஆனால் நீ எவ்வளோ வேணால் ஓடு, எவ்வளோ வேணால் ஒர்க் பண்ணு, ஆனால் நீ என்ன வந்து மனசில் வச்சுண்டு நீ ஒர்க் பண்ணு அப்படின்னு பகவான் சொல்கிறார். ஏன் அப்படி சொல்கிறாருனாக்கா, அப்போ தான் வந்து நம்மளுக்கு ஒரு சப்போர்ட் கிடைக்கும். இப்போ நம்ம ஒரு வெளியில் போகிறோம், நம்ம அம்மா கூட இருந்தால் நமக்கு எவ்வளோ ஒரு சப்போர்ட்டிவாக இருக்கும், இல்லை என் கணவர் என் கூட இருந்தால் எவ்வளோ சப்போர்ட்டிவாக இருக்கும். அந்த மாதிரி உன்னுடைய டோட்டல் சப்போர்ட்டிவ் நான் தான்ப்பா, நான் தான் உன்னை படைச்சேன். நீ என்னதான் உன் அம்மா வயிற்றுல பிறந்திருந்தாலும், நீ இந்த குடும்பத்தில் இருந்தாலும் உன்னுடைய படைப்பு நான் தான் ஏற்படுத்தினது. அப்போ உனக்கும் எனக்கும் தான் அந்த நெருங்கிய ரிலேஷன்ஷிப்பு உனக்கும் எனக்கும் தான் இருக்கிறது. மீதி ரிலேஷன்ஷிப்லாம் இந்த உடம்புக்கு, நீ இப்போ பிறந்திருக்க இல்லையா, இந்த உடம்புக்கு உண்டான ரிலேஷன்ஷிப்பு தான் நீ இருக்கக்கூடிய இந்த ஃபேமிலி, இந்த அப்பா அம்மா, இந்த குழந்தை, மனைவி, அதெல்லாம். ஆனால் உன்னுடைய எத்தனை பிறப்பு, நீ இந்த ஜென்மா தொடங்கினதுலேருந்து நீ பிறந்து பிறந்து இறக்குற இல்லையா, அப்போ ஒவ்வொரு தடவையும் உன்னைய வந்து எந்த இடத்துல பிறக்க வைக்கணும், எப்படி உன்னை வாழ வைக்கணும், எப்படி உன்னை மேன்மைப்படுத்தணும், அதெல்லாம் பண்ணுறது நான் தான். அதனால் நீ என்கிட்ட வந்து உன் மனசை கொடுத்தீனாக்கா நான் வந்து உன் புத்தியில் வந்து நிற்கிறேன் அப்படின்னு சொல்கிறார். அப்படின்னா என்ன அர்த்தம்னாக்கா, நீ வந்து என்னை மனசில் நினச்சிக்கோ, நான் வந்து நீ எப்பயுமே என்னை வந்து நீ மனசில் நினச்சின்னு இருந்தீனாக்கா நான் உன் புத்தியில் உனக்கு நல்ல செயலையும் சரியான செயலையும் அறிவுபூர்வமான தர்மமான சிந்தனையையும் நான் கொடுக்கிறேன் அப்படின்னு சொல்கிறார். இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். ஏன்னாக்கா நமக்கு எண்ணங்கள் சரியாக இருந்தால் தான் நம்மளுடைய செயல் வந்து சரியாக இருக்கும், நம்மளுடைய பேச்சு சரியாக இருக்கும். அதை விட்டுட்டு எனக்கு எண்ணங்கள், அந்த தாட்ஸே வந்து எனக்கு தப்பாக இருக்குது, நெகட்டிவாக இருக்குது, அது வந்து யூஸ்லெஸ்ஸாக இருக்குது அப்படின்னாக்கா நம்மளுடைய பேச்சு, நம்ம செய்யக்கூடிய செயல் எல்லாமே அந்த எண்ணத்தை பொறுத்து அமையறது இல்லையா? அப்போது நம்மளுடைய புத்தியில் பகவானுடைய பிளெஸ்ஸிங்ஸ் இருந்தால் தான் நான் செய்யக்கூடிய செயல் வந்து பர்ஃபெக்டாக இருக்கும், அது வந்து மற்றவாளுக்கு உதவியாக இருக்கும், அது வந்து நமக்கும் அதுதான் நல்லது இல்லையா? நம்ம ஒரு விஷயத்தை பேசுகிறோன்னாக்கா அது வந்து பாசிட்டிவாக இருக்கணும், மற்றவாளை கஷ்டப்படுத்தாத ஒரு விஷயமா இருக்கணும், எல்லாருக்குமே உபயோகமானதாக இருக்கணும், அந்த மாதிரி இருக்கணும். ஆனால் இப்போ என்ன ஆகுறது, நீங்களே பார்த்துருப்பீங்க, யாருன்னா ஒருத்தர் வாயை திறந்து பேசினாலே மற்றவாளை வந்து ஹர்ட் பண்ணுற மாதிரி, அவளை வந்து ட்ரிகர் பண்ணுற மாதிரி, கோவப்படுத்துகிற மாதிரி. ஸோ இதனால் என்ன ஆகுறதுனாக்கா நிறைய உறவுகள் இந்த பேச்சினாலேயே நமக்கு வந்து ப்ராப்ளம் ஆக்குறது இல்லையா? அது மாதிரிலாம் இல்லாமல் நீ எப்பயுமே வந்து நல்லவனாக இருக்கணும், நல்ல எண்ணங்கள் இருக்கணும், நல்ல சிந்தனை இருக்கணும். அப்படின்னாக்கா நீ என்ன உன் மனசில் வச்சுக்கோ. இப்போ ஹனுமன் வந்து நெஞ்சை கிழிச்சு காட்டினா ராம் சீதா லக்ஷ்மணாலாம் இருந்தா இல்லையா? ஆனால் நம்ம மனசை கிழிச்சா என்ன இருக்கும்? யார் எனக்கு பிடிக்கலையோ, யார் என்னை கஷ்டப்படுத்தினாலோ, யார் என்னை திட்டினாலோ அவளுடைய அந்த முகம்தான், அந்த எண்ணங்கள் தான் நம்ம மனசுக்குள்ளே ஒளிஞ்சின்னு இருக்கும் இல்லையா? இது எல்லாருக்குமே அப்படிதான் இருக்கிறது. பாசிட்டிவ் பர்சனை மனசில் வச்சுக்கிறத விட என்னை யார் கஷ்டப்படுத்தினாலோ அவளுடைய எண்ணங்கள் தான் மனசுக்குள்ளே ஓடிண்டே இருக்கும். என்னை இப்படி சொல்லிட்டாளே, அப்படி சொல்லிட்டாளே, நான் என்ன பண்ணினேன், என்னை இப்படி நினைக்கிறாங்களே, அப்படி நினைக்கிறாங்களே அப்படின்ட்டு மனசை போட்டு அரிச்சுன்னு இருக்கும். இது எல்லாருக்குமே இந்த விஷயங்கள் அப்படித்தான் இருக்கிறது. அதனால மற்றவாளுடைய பிஹேவியரெல்லாம் நம்மளால் மாற்ற முடியாது. நான் தான் என்னை மாற்றிண்டு, அவள் அப்படி தான் இருக்கா, அவள் புத்தி அப்படி தான் இருக்குது, அவள் பேச்சு அப்படி தான் இருக்குனாக்கா ஜஸ்ட்டு அந்த பர்சனை வந்து விட்டுறவும் முடியாது. எனக்கா தேவையில்லாத பர்சனாக இருந்தால், தேர்ட் பர்சனாக இருந்தால் நம்ம வந்து விட்டுறலாம். நம்ம வீட்டுக்குள்ளேயே அப்படி பர்சன்ஸ் இருக்கா அப்படின்னாக்கா நம்ம என்ன பண்ணணும், அவளை வந்து குறைச்சி அவகிட்ட டிரான்சாக்ஷன் பண்ணுறது, பேசுகிறது எல்லாமே அளவாக பேசிண்டு நம்ம என்ன பண்ணணும்னாக்கா விலகி இருக்கணும் அப்படின்னு பகவான் சொல்கிறார். ஏன்னா ரொம்ப எவ வந்து ரொம்ப டார்ச்சர் பண்ணுறாளோ அவகிட்ட ரொம்ப கேர்ஃபுல்லாக இரு. அவகிட்ட நீ போய் மாட்டேண்டினாக்கா உன் மனசு தான் வந்து கஷ்டப்படும், வேதனைப்படும். அது வேண்டாம். எப்பயுமே அமைதியாக, பொறுமையாக, சந்தோஷமாக, நிம்மதியாக இரு. அப்போ தான் வந்து உன்னால் வந்து உன்னுடைய வேலைகளையும் செய்ய முடியும், சந்தோஷமாக இருக்க முடியும், அந்த இறை சிந்தனையே உன்னால் அப்போ தான் பண்ண முடியும். அதனால் எல்லா பர்சனையும் தூக்கி மனசுக்குள்ளே போட்டுக்காத. நீ என்னை மட்டும் உன் மனசுக்குள்ளே வச்சுக்கோ. நான் உன் புத்தியில் வந்து உன்னை வந்து சரியாக பண்ண வைக்கிறேன், உனக்கு நல்ல விஷயங்களை பண்ண வைக்கிறேன், உன்னை புண்ணியம் வந்து உனக்கு நிறைய கிடைக்க வைக்கிறேன். ஏன்னா தவறான செயல் பண்ணும்போது அது பாவமாக மாறிடுறது. நல்ல செயல்கள் பண்ணும்போது, நல்ல சிந்தனை இருக்கும்போது அது புண்ணியமாக மாறுறது. நமக்கு புண்ணியம் வந்து ரொம்ப கண்டிப்பாக தேவை. பாவங்களை விலக்கி புண்ணியத்தை எடுத்துக்கிறதுக்காக நம்ம பகவான் கிட்ட தான் சரணடையணும் அப்படிங்கிறத இந்த விஷயத்தில் நம்ம இன்னைக்கு கற்றுக்கலாம். ஹரி ஓம். குருவே சரணம்.